Peacemakers of Christo.
இன்று நீ எதில் சோதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாய்? யாரால் சோதிக்கப்படுகிறாய்? லூக்கா சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே திருசட்ட அறிஞர் ஒருவர் எழுந்து அவரை சோதிக்கும் நோக்குடன், போதகரே, நிலைவாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். என் தெய்வ கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. அந்நாளிலே ஆண்டவரே, திருசட்ட அறிஞர் ஒருவர் எழுந்து ஆண்டவரே உம்மை சோதிக்கும் நோக்குடனே அவன் ஆண்டவரே உன்னோடு பேசினான் சுவாமி. ஏசப்பா, தெய்வ கர்த்தாவே, நிலைவாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான் ஆண்டவரே. ஏசப்பா, ராஜாதி ராஜாவே, இந்நாளிலே எத்தனையோ குடும்பங்கள் உடைந்து போய் சிதைந்து போய் இருக்கிறது ஆண்டவரே. காரணம் அப்பா, கணவன் மனைவியை என்னாலும் சோதிக்கிறான் ஆண்டவரே. நீ என்ன அன்பு செய்கிறாயா? நீ யாரோடையாவது பேசுறாயா? யாரோடையாவது நீ இருந்தாயா? இல்லை யாரையாவது லவ் செய்தாயா? இல்லை யாரோடையாவது சென்றாயா என்று சோதிக்கிறான் ஆண்டவரே. அனுதினமும் மனைவியானவள் ஆண்டவரே கணவனை சோதிக்கிறார். நீ குடிக்காரனா? நீ நல்லவனா? நீ காதலிச்சாயா? யாரோடு இருந்தாயா? நீ ஒழுங்கா சம்பாதிக்கிறவனா? நீ ஒல் நல்லொழுக்கத்தை உடையவனா என்று சோதிக்கிறாள் ஆண்டவரே. ஏசப்பா, பெற்றோர்கள் பிள்ளைகளை சோதிக்கிறார்கள் ஆண்டவரே. அவன் படிக்கிறவனா? அவன் நல்லவனா? நல்ல புத்தி உடையவனா? என்னை கால கலகாலமும் கட்டி காப்பவனா? என்னோடைய இருப்பானா? இல்ல என்னை விட்டு விட்டு சென்று விடுவானா? இவன் குடிகாரனா? இல்ல லவ் செஞ்சிருவானா என்று அனுதினமும் சோதிக்கிறவர்கள் ஏராளம் ஆண்டவரே. ராஜாதி ராஜாவே, இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள்ல சந்தேக பேய்கள் இருக்கிறது ஆண்டவரே. அப்பா, எத்தனையோ பேர்கள் பொறாமைப்பட்டு இந்த குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் ஏராளம் ஆண்டவரே. வாழ விடாமல் எங்களை அனுதினமும் சோதிக்கிறவர்கள் ஏராளம் ஆண்டவரே. ஆமாப்பா, நான் நல்லா இருக்க கூடாது, என் குடும்பம் அழிஞ்சு போகணும், என் பிள்ளைங்க படிக்க கூடாது, என் பிள்ளைங்க வேலைக்கு செல்லக்கூடாது, திருமணம் ஆகக்கூடாது என்று ஆண்டவரே பல திட்டங்களை வகித்துக் கொண்டு அக்கம் பக்கத்துல பேசிக்கொண்டு அவர்கள் எல்லாரும் காதாட என்னை பற்றி என் குடும்பத்தை பற்றி பேசும் பொழுது என்னால தாங்கிக் கொள்ளவே முடியல ஐயா. அனுதினமும் நான் சோதிக்கப்படுகிறேன் ஆண்டவரே. என் பக்கத்து வீட்டுக்காரனால சோதிக்கப்படுறேன், என் அண்ணன் தம்பிகளால சோதிக்கப்படுறேன், என் அக்கா தங்கைகளால சோதிக்கப்படுறேன் ஆண்டவரே. எத்தனை காலம்தான் இந்த சோதனை காலம் ஆண்டவரே? எத்தனை காலங்கள் தான் இந்த பரீட்சை காலம் ஐயா?
ஏசப்பா, என் தெய்வீக கர்த்தாவே, அந்த தலைவன் ஆண்டவரே நிலை வாழ்வை பெறுவதற்காக என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான் ஆண்டவரே. ஆமாப்பா ராஜாதி ராஜாவே, இன்னைக்கு மக்கள் எல்லாரும் சாதாரண வாழ்க்கைக்குள்ளாய் வாழாமல் ஆண்டவரே எல்லாரும் எதை அடைய முடியாதோ அதை பற்றி தான் சிந்திக்கிறவர்களாக அதற்காக செயல்படுகிறவர்களாக மாறிவிட்டோம் ஆண்டவரே. ஏசப்பா, பத்து ரூபா சம்பாதிக்கிறவன் நூறு ரூபா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறான். நூறு ரூபா சம்பாதிக்கிறவன் ஆயிரம் ரூபா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறான். ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறவன் பத்தாயிரம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறான். பத்தாயிரம் சம்பாதிக்கிறவன் லட்ச ரூபாய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறான். லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறவன் கோடி ரூபாயும், கோடி ரூபாய் சம்பாதிக்கிறவன் பல கோடிகளையும் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறான் ஆண்டவரே. ஏசப்பா, ராஜாதி ராஜாவே, இன்றைய பிரச்சனையே ஒரே நாள்ல நான் கோடீஸ்வரனா ஆயிரணும், ஒரே நாள்ல நான் எனக்கு அற்புதங்கள் நடந்துடணும், ஒரே நாள்ல எனக்கு விடுதலை கிடைச்சிடணும், ஒரே நாள்ல என் கடன்லாம் தீர்ந்துடணும், ஒரே நாள்ல நான் ஹாயா வாழணும், ஒரே நாள்ல என் பிள்ளைங்கெல்லாம் மாறிடணும்னு நினைக்கிற ஜீவன்களாக நாங்கள் மாறி போய்விட்டோம் ஆண்டவரே. ஆமாப்பா, எங்களுக்கு எல்லாமே உடனே நடந்துடணும் ஆண்டவரே. ஆனால் நாங்களோ உன்னிடம் மெதுவாக தான் வருவோம் ஐயா. நாங்க எல்லா பாவங்களையும் செஞ்சுட்டு தான் வருவோம்னு வாழ்கிற பிள்ளைகளாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வீக கர்த்தாவே, நிலை வாழ்வு சாதாரண வாழ்வா அப்பா? அது உன்னத பரிசுத்த பரலோக வாழ்வு அல்லவா ஆண்டவரே? அதை சாதாரணமா அடைஞ்சிடணும்னு அவன் நினைச்சான் ஐயா. அதே போல ஆண்டவரே, எல்லா கஷ்டங்களையும் தாண்டிதான் நிலை வாழ்வு இருக்கிறது என்பதை உன் பிள்ளைகள் உணராமல் இருக்கிறோம் ஆண்டவரே. என் மீது மனமிறங்க உம்மிடம் இறைஞ்சி மன்றாடுகிறோம். ஏசப்பா, இன்னைக்கு அவசர புத்தியினால உடனே எல்லாம் சாதிச்சிடணும், உடனே சுகமாகணும், உடனே ஆண்டவரே வேலை கிடைச்சிடணும், உடனே பிள்ளை பிறந்துடணும், உடனே கோடீஸ்வரி ஆகணும்ட்டு எத்தனையோ பிள்ளைகள் வாழ்க்கையை இழந்து போய் பைத்தியம் பிடிச்சவர்களாக இருக்கிறார்கள் ஐயா. அவங்க என்ன பேசுறாங்க, எப்படி இருக்கிறாங்கன்னு கூட அவங்களுக்கே தெரியாமல் கட கட கடன்னு பேசுறவர்களாக மாறி போய்விட்டார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, இன்னைக்கு அதன் நிமித்தம் ஆண்டவரே தாங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கலையே என்று ஆண்டவரே பயங்கர மன அழுத்தத்திற்குள்ளாய் ஆண்டவரே மென்டலா ஆகிய பிள்ளைகள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, மனம் இறங்கும் ஆண்டவரே, மனம் இறங்கும் ஐயா. இந்த அவசர புத்திகளை அகற்றி போடுங்க ஐயா. ஆண்டவரே, நாங்கள் உம்மிலேயே வாழ்வை காண்போம் ஆண்டவரே. எங்களுக்குள்ளா இருக்கிற இந்த குடுகுடுன்ற அவசர புத்திகளை அகற்றி போடுங்க. எத்தனையோ பெண் பிள்ளைகள் ஆண்டவரே நிறைய பணம் வருதுன்னு தன் வாழ்க்கையை இழந்தவர்கள் இருக்கிறார்கள். எத்தனையோ பிள்ளைகள் வேலை கிடைக்கட்டும்ட்டு பல லட்சங்களை கொடுத்து வேலையை வாங்கிடலாம் நினைச்சவங்க இன்னைக்கு கடனாளியா கிடக்குறாங்க ஆண்டவரே. ஏசப்பா, அவசர புத்தியோடு காதலித்து திருமணம் செய்தவர்கள் இன்று கண் கலங்கி கொண்டு இருக்கிறார்கள், வாழ்க்கையை வெறுத்து கொண்டு இருக்கிறார்கள். ஏசப்பா, என் தெய்வமே, ராஜாதி ராஜாவே, இப்பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய நிலை வாழ்வை கொடுத்து ஆசீர்வதிக்க உம்மிடம் இறைஞ்சி மன்றாடுகிறோம். எல்லா கிருபைகளையும் நீர் ஊற்றுவீர், கருணையோடு எங்களை போஷிப்பீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். தெய்வ பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கண்ணீர்களையும் இறையிறக்கத்தின் நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் நவநாளிலும் நேர்த்தி திருப்பலியிலும் உங்களுடைய விண்ணப்பங்களை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய கருத்துக்கள் பெரிய கருத்துக்களாக கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்தால் தயவு செய்து நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணியுங்கள். ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பன்னிரண்டு, முப்பது, முப்பத்தி மூன்று, எழுபத்தி ஏழு என்று நீங்கள் உங்கள் கருத்துக்களுக்கு தகுந்தாப்புல நீங்க கடவுள்கிட்ட நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணிக்கலாம். அதனால நேர்த்தி திருப்பலியிலே பயங்கர வல்லமைகள் இருக்கிறது. ஒரே குருவானவர் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார் என்றால் எல்லா எல்லா ஜெபங்களையும் ஒரே சாமியார் உட்கார்ந்து இந்த பிள்ளையை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு ஜெபங்களை சொல்லி சொல்லி கேட்கும்போது எவ்வளவு வல்லமை இருக்கும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, நிச்சயமாக நாங்க ஒரே ஒரு உதவி கேட்கிறோம். இந்த சேனலை தயவு செய்து பார்க்கிறவர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்ல நீங்கள் பகிரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்க ஃபாதர்ஸ் இல்லைன்னா இதை நிப்பாட்டி விடுவாங்க என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இவ்வளவு செலவு பண்ணிட்டு இது வளர்ச்சி அடையல அப்படி என்றால் இவ்வளவு current, net bill, computer, camera அப்படி என்று ஃபாதர்ஸ் வருத்தப்பட்டு நிப்பாட்டிடுவாங்க. அதனால் தயவுசெய்து இந்த உன்னத தெய்வ பணி இன்னும் வளரணும். அது உங்க கையால வளரணும், உங்க ஆசீர்வாதத்தால் வளரணும், இன்னும் பல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் என்பதை நீங்கள் விருப்பப்பட்டால் இதை பகிருங்கள், இதை செய்யுங்க என்று அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக நாங்கள் உதவி செய்கிற ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரௌசர், பேண்ட், சட்டை, டிஷர்ட்டு இல்லை நோட்டு புஸ்தகங்கள் இது போல நிறைய இருக்கலாம். அது வேஸ்டாக கிடக்கலாம். பரணியில சொருவி வச்சிருப்பீங்க, தயவுசெய்து பீரோவில் சொருவி வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எடுத்து வேஸ்டா கரையான் சாப்பிட்றதுக்கு பதிலாக எங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு ஒரு வேளை வசதிகள் இருந்தால் இல்லை உங்க காரியங்கள் நிறைவேறினால் நாங்கள் உதவி செய்கிற பிள்ளைகளுக்கு, குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, அவங்களுக்கு ரோடு கிடையாது, குடிசைகள் தான். அந்த வீட்டில் ஒரு லைட் எரியணும் என்றால் சோலார் லைட்டு தான் எரிய முடியும். அது ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் ஒரு ரெண்டு சோலார் லைட்டு, மூணு சோலார் லைட்டு வாங்கி உங்கள் குடும்பம், உங்கள் பேரால, உங்கள் குடும்பத்து பேரால நாலு வீட்டில் லைட் எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ வலிகளை நீக்குகிறது, நோய்களை அகற்றுகிறது. கண்ணை தவிர்த்து எல்லா இடங்களிலும் வலிகள் இருந்தால், நோய்கள் இருந்தால், எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் தயவு செய்து அதை வாங்கி பத்து சொட்டு இருபது சொட்டு அந்த வலிக்கிற இடத்துல நல்லா தினமும் தேய்ச்சிட்டு வாங்க. தலையில தேய்ங்க, பிபி சுகர் குறையும். சுடுதண்ணியில போட்டு ஒரு சொட்டு போட்டு குடிங்க, பிபி சுகர் குறையும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட புஸ்தகம். அந்த காலத்தில் நம்முடைய வீட்டுல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடெல்லாம் இருக்கும். அதுல உள்ள கட்டு ஜபங்கள், ரகசிய ஜபங்கள், அது செய்வினை அகற்ற ஜெபம், சாத்தானை விரட்டுகிற ஜெபம், பல விதமான கட்டு ஜெபங்கள் இருக்கிறது. அந்த கட்டு ஜெப புத்தகத்தை வாங்கி தயவு செய்து பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில வெற்றி அடையுங்கள்.